எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய
வெறும் ஆனந்த் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் bussy anand அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா பேசி அவரை பாராட்டி இருக்கிறார் முதலமைச்சர். முன்பெல்லாம் வெறும் நண்பர் அப்படின்னு தான் கூப்பிடுவேன், ஆனா இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் கேட்கவே நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் மேடையில் புஷி ஆனந்தை பற்றி பேச மேடையில் புஷி ஆனந்தும் இருக்கிறார். அவர் எழுந்து நின்று புன்சிரிப்போடு அருகில் நிற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர் என்ன சொன்னார் அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம்.
எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களே, நான் நினச்சேன் எப்படி நான் கூப்பிட்றது, ஏன்னா எப்பொழுது என்னுடைய நண்பர் ஆனந்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் பார்க்கும்பொழுது பொதுச் செயலாளர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு போட்டிருந்தது. அப்போது அந்த நிலைக்கு இப்பொழுது நம்முடைய நண்பர் ஆனந்த் அவர்கள் உயர்ந்து இருக்கின்றார்கள். அப்படி என்று எண்ணும் பொழுது உண்மையே மிகுந்த மகிழ்ச்சி.
விஜயினுடைய கொள்கை என்ன, அவருடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கும், கூட்டணி வைப்பாரா, என்ன பேச போகிறார் அப்படிங்கிற அனைத்து கேள்விகளுக்குமே அக்டோபர் 27ஆம் தேதி விடை கிடைத்துவிடும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டிற்காகத்தான் தொண்டர்களும் ரசிகர்களும் காத்து கிடக்கிறார்கள். தற்போது விக்கிரவாண்டி வி சாலையில மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த அக்டோபர் 4ஆம் தேதி தான் பந்தல்கால் நடும் விழா நடைபெற்றது. bussy anand தலைமையில பந்தல்கால் நடும் விழா சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த விழாவிற்கே அவ்வளவு தொண்டர்கள் கூடிய நிலையில மாநாட்டிற்கு வரப்போகும் கட்டுக்கடங்காத கூட்டத்தை எப்படி சமாளிக்க போகிறார்கள் என்ற ஒரு கேள்வியுமே தற்போது எழுந்திருக்கிறது. இந்த நிலையில புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி புஷி ஆனந்தை பாராட்டி இருக்கிறார். முன்பெல்லாம் ஆனந்த் அப்படின்னு தான் சொல்வேன், நண்பர் ஆனந்த் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் bussy anand அப்படின்னு சொல்றதுதான் சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு அவர் உயர்ந்திருக்கிறாரு அப்படின்னு மிகவும் பாராட்டி பேசி இருக்கிறார்.
எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களே, நான் நினச்சேன் எப்படி நான் கூப்பிட்றது, ஏன்னா எப்பொழுது என்னுடைய நண்பர் ஆனந்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் பார்க்கும்பொழுது பொதுச் செயலாளர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு போட்டிருந்தது. அப்போது அந்த நிலைக்கு இப்பொழுது நம்முடைய நண்பர் ஆனந்த் அவர்கள் உயர்ந்து இருக்கின்றார்கள். அப்படி என்று எண்ணும் பொழுது உண்மையே மிகுந்த மகிழ்ச்சி. எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களே, நான் நினச்சேன் எப்படி நான் கூப்பிட்றது, ஏன்னா எப்பொழுது என்னுடைய நண்பர் ஆனந்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் பார்க்கும்பொழுது பொதுச் செயலாளர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு போட்டிருந்தது. அப்போது அந்த நிலைக்கு இப்பொழுது நம்முடைய நண்பர் ஆனந்த் அவர்கள் உயர்ந்து இருக்கின்றார்கள். அப்படி என்று எண்ணும் பொழுது உண்மையே மிகுந்த மகிழ்ச்சி.